Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரசகுல்லா தான் செய்ய போகிறோம். இதுக்கு மூணே மூணு பொருள் போதும். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக ரசகுல்லா ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் வந்து ஃபுல் ஃபேட்டட் மில்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறையா கிடைக்கும் ரசகுல்லா செய்கிறதுக்கு அந்த பாலோடைய கண்டென்ட். இப்போ ஒரு லெமன் எடுத்திருக்கேன், இதில் புழிஞ்சி ஊற்றுறதுக்கு. பால் நல்லா கொதிக்குது. இப்போ பொங்கி வர்ற இந்த ஸ்டேஜில் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கிறேன். லெமனுக்கு பதிலாக வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பாலில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு பால் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி லெமனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், பால் திரிஞ்சிருச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இதை வந்து ஒரு நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லெமன் புழிஞ்சு ஊற்றுனோல அந்த ஸ்மெல் இருக்கும். அதனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் நல்லா இறுக்கமாக கட்டி வெயிட்டை வச்சுருங்க. அதில் வந்து எக்ஸஸ் வாட்டர் இருந்தால் அதுவும் ஃபில்டர் ஆகி வந்துடும். ஆல்ரெடி இந்த மாதிரி பால் திரித்து நான் இன்னொரு பீஸ் வச்சுருக்கேன். இப்போ 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் எடுத்து பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் பன்னீர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் பன்னீர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி ரசகுல்லா செய்யறதுனால இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ரசகுல்லாக்கு இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை அடுப்பில் போட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீரை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது. நம்ம பிசைய பிசைய இது எவ்வளோ சாஃப்டாகுதுன்னு பாருங்கள். நீங்கள் ஃபுல் ஃபேட்டட் மில்கில் செய்கிறப்ப இது இன்னும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு 50 மினிட்ஸ் போல் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் ரசகுல்லா. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பால்ஸ் வந்து உருட்டிக்கோங்க. அதேமாதிரி அழுத்தி உருட்டிடக்கூடாது, சும்மா லைட்டாக வச்சு கையில் வந்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை பாகு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ரசகுல்லாவை போட்டுக்கிறேன். சர்க்கரை பாகு வந்து சிரப்பு மாதிரி இருந்தால் போதும், கம்பி பதெல்லாம் எதுவும் கிடையாது. இது போட்டுட்டு மூடி போட்டுடுங்க.
ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கொதிக்க வைக்காதீங்க, அப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும். ரசகுல்லாவில் போட்டதுமே உங்களுக்கு கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகும், ரசகுல்லா சைஸு. இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான ரசகுல்லா ரெடி பண்ணி ஆயிடுச்சுன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.